இந்த நாளில் வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் ஏப்ரல் மாதத்தின் கடைசி ஞாயிறிலே அவர் வந்திருந்து அவருடைய சமூகத்தில் அவரை பாடி துதித்து மகிமைப்படுத்தி அவருடைய இருதயத்தை அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் நமக்கு பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரம் செய்வதோடு உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். நாம் தேவனுடைய விருப்பத்தை அல்லது தேவனுடைய சிந்தையை அல்லது தேவனுடைய மனபாரத்தை தேவனுடைய சித்தத்தை அறிகிற அறிவிலே நாம் வளர்வோமானால் இந்த பூமியில நாம் தைரியம் உள்ளவர்களாய், தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய், தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிக்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். எனவே தேவன் இயேசு இந்த பூமியில வந்திருக்கும் போது அவர் தேவன் என்பதை அநேகர் அறிந்து கொள்ளவில்லை. இன்றைக்கும் தேவனுடைய ராஜ்யத்தை நம்முடைய நம் மூலமாய் அவர் ஸ்தாபிக்க விரும்புகிறார் என்பதையும் அநேகர் அறிந்து கொள்ளவில்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது நம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு அவர் சொன்ன காரியம் என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். அது அவர்களுக்கு மாத்திரமல்ல, அது எனக்கும் உங்களுக்கும் உரியதாக இருக்கிறது. யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். வாசிங்க யாராவது. பத்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். பதினான்கு ம் பதினைந்து. யோவான் பத்து பதினாலு பதினைந்து.
நானே நல்ல மேய்ப்பன்.
நானே நல்ல மேய்ப்பன்,
பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும்,
பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும்,
நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும்,
நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும்,
நான் என்னுடையவைகளை அறிந்தும்
நான் என்னுடையவைகளை அறிந்தும்
என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்.
ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்.
எப்படி? நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். இருப்பேன் அல்ல, இருக்கிறேன். இயேசு இந்த பூமியில் இருக்கும்போது அவர் சொன்னார், பிதா என்னை அறிந்திருக்கிறது போல அவர் பிதா என்னை அறிந்திருக்கிற போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும். பிதா தான் இயேசுவை நடத்தினார். எல்லா சூழ்நிலையிலும் பிதா இயேசுவை நடத்தினது போல, அவரை அறிந்திருந்தது போல, இப்போ நான் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் என்னுடையவைகளை அறிந்தும் இருக்கிறேன். பாருங்க, இப்படிதான் இன்றைக்கும் நீங்களும் நானும் இயேசுவோடு பிதாவோடு இப்படி ஒரு இப்படிப்பட்ட ஒரு அறிவோடு, இப்படிப்பட்ட ஒரு புரிதலோடு, இப்படிப்பட்ட ஒரு உறவோடு கூட இருக்க வேண்டும். மாத்திரம் இல்ல, இருப்பீர்கள். இந்த பூமியில நீங்களும் நானும் இப்படி இருப்போம் என்பதை இயேசு அறிந்திருந்தார். இப்படிப்பட்ட ஒரு அறிவு, இப்படிப்பட்ட ஒரு உறவு, இப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம். எப்படி? நான் நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போல. அவர் எப்படி அறிந்திருந்தார்? இவர் நேச மாறன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன், இவருக்கு செவி என்று அவர் சொன்னார். அப்போ அவருக்கு பிரியமாய் இருக்கிற இயேசுவை போல இப்போ இயேசு நம்ம மீது எப்படி இருக்காரு? அதே மாதிரி. எத்தனை பேர் இது விளங்குச்சு? நீங்க எப்படிப்பட்டவங்க காரியம் இல்ல, நீங்க எப்படிப்பட்டவங்க காரியமே இல்ல, நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கிறீர்கள் என்பதை அவருக்கு தெரியும். ஆனாலும் அவர் எப்படி என்ன நேசிக்கிறாரு? ஆஹ் நேசிக்கிறார். இப்படி பிதா இயேசுவை நேசிக்கிறது போல இப்போ என்னையும் உங்களையும் அவர் என்ன செய்கிறார்? இந்த அறிவு நம்முடைய ஆத்துமாவுக்கு இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அந்த அறிவு இயேசுவுக்கு இருந்தது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு அறிவு உங்களுடைய வாழ்க்கையில இருக்குமானால் நீங்க கவலையே பட மாட்டீங்க, பயப்படவே மாட்டீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. ஏன்னா இயேசு எதை குறித்தும் யோசிக்கல. என் பிதா எனக்கு எல்லாவற்றையும் நன்மையாய் செய்வார், என் பிதா எனக்கு எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வார். அப்படி போல அப்போஸ்தலர் இருந்தாங்க. அப்போஸ்தலரும் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும்போது எப்படி பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும்போது அப்படித்தான் அவர் இருந்தார். அவர் நல்லா தூங்கிட்டாரு.
பேதுருக்கு அதை பற்றி கவலையே இல்லை. இதே மாதிரி தான் உங்களுக்கு என்ன சூழ்நிலை வந்தாலும் இந்த உறவுல இந்த ஐக்கியத்தை நீங்கள் புரிந்து கொண்டீர்களானால், எப்படி காலையில சிறைச்சாலையில பேதுருடைய தலையை எடுக்கணும். ஆனா பேதுரு சிறைச்சாலை நினைச்சாரு, நல்லா தூங்கிட்டாரு. ஏன்னா அவர் அறிந்திருந்தார். எப்படி என்னுடையவைகளால் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனை கொடுக்கிறேன்.
என்னுடைய
பாருங்க, உன் ஜீவனை கொடுன்னு சொல்லல, என் ஜீவனை நான் கொடுக்கிறேன், உனக்காக என் ஜீவனை கொடுக்கிறேன், உனக்காக என் ஜீவனை கொடுக்கிறேன். பாருங்க, எனக்காக அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்தார். இன்றைக்கு நீங்கள் நானும் எனக்காக அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்களானால், இதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்களானால், இது உங்களுடைய இருதயத்துல உங்களுடைய ஆத்மாவுல விளங்கி இருக்குமானால் நீங்க கவலையே பட மாட்டீங்க. அவருடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். ஏன்னா எனக்காக அவர் ஜீவனையே கொடுத்து விட்டார், எனக்காக அவர் ஜீவனையே கொடுத்து விட்டார். இப்படிப்பட்ட ஒரு அறிவு, ஒரு புரிதல் உங்க ஆவியிலே விளங்கி இருக்குமானால் நீங்கள் பாக்கியவான்கள். நீங்க யாரு? பாக்கியவான்கள். பிரியமானவர்களே, என்ன ஆண்டவர் எவ்வளவு ஒரு கான்பிடண்டா சொல்றாரு பாருங்க. நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்.
என்னுடைய அறியப்பட்டும்
பாருங்க, அப்ப அவரு என்னை விட என் ஆடு மேலானது என்றாரு. என்னை விட என் ஆடு மேலானது. இன்னைக்கு பாருங்க, நீ எந்த ஆடு மேய்க்கணும் என்ன செய்வான்? ஆட்டை விட்டுட்டு ஓடி போயிடுவான். சிங்கம் வருது, இப்படியே சிங்கம் வருது, கரடி வருது அப்படின்னா ஆட்டை விட்டு என்ன செஞ்சிருவான்? ஓடி போயிடுவான். ஆனா தாவீது சிங்கத்தையும் கரடியையும் கொன்று ஆட்டை காப்பாற்றினான். சொல்ல போனா சிங்கத்தின் வாயிலிருந்து அப்படி எடுத்துட்டோம். அதனால ஆடுகளின் பின்னே திரிந்த அவனை நான் தெரிந்தெடுத்தேன் என்று சொன்னார். இதெல்லாம் முன் அடையாளம், இயேசுவுக்கு முன் அடையாளம். தாவீதாயை நாம் பார்க்கிறோம். எப்படி சிங்கத்தின் வாயிலிருந்து ஆட்டை என்ன செஞ்சான்? ரட்சித்து வந்தான். ஒன்னும் சேதப்படுத்தாம. எப்படி தாவீதால முடியுமானால் இயேசுவால உங்களையும் என்னையும் பிசாசின் வாயிலிருந்து ரட்சிக்க முடியும் மாத்திரம் இல்ல, அவர் ரட்சித்து விட்டார். பிரியமானவர்களே, அவர் ரட்சித்து விட்டார். இதை உங்களுடைய ஆவியிலே உங்களுடைய ஆத்மாவிலே நீங்கள் நானும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அடுத்து பதினாலாம் வசனம், நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடியினால் பிதா என்னில் அன்பாயிருக்கிறார்.
அடைந்து கொள்ளும்படி பிதா அன்பாய்.
அடுத்து, ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு.
அதிகாரம்.
இந்த கட்டளையை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன். இதே அதிகாரம் உங்களுக்கும் எனக்கும் இயேசு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, தெரியுமா எப்படி இப்போ நாமும் என்ன சொல்லலாம் தெரியுமா? ஒருவனும் ஒருவனும் என்னை பறித்துக் கொள்ள முடியாது, ஒருவனும் என்னை பறித்துக் கொள்ள முடியாது. எதை செய்தாலும், நான் எதை செய்தாலும் தேவனுடைய சித்தத்தின்படி மாத்திரமே செய்கிறவனாயிருக்கிறேன். தேவனுடைய சித்தம் இல்லாமல் ஒன்றும் என்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்யாது, நடைபெற முடியாது, நடைபெறாது. இப்படிப்பட்ட ஆணித்தரமான உண்மையான ஒரு புரிதல் ஒரு நம்முடைய ஆத்மாவுக்கு இருக்குமானால் என்ன நடந்தாலும் பிரியமானவர்களே, நாம் கவலையே படாத, பாரமே அடையாத, அதை குறித்து கலக்கமடையாத ஒரு வாழ்க்கையை வாழும்படி இந்த பூமியில பிதாவானவர் விரும்புகிறார். அதற்கு தான் இயேசுவோடு நம்மை இணைத்திருக்கிறார், கிறிஸ்துவோடு நம்மை இணைத்திருக்கிறார், அவரோடு நம்மை ஐக்கியப்படுத்தியிருக்கிறார். இப்படிப்பட்ட பிதா, இப்படிப்பட்ட குமாரன், இப்படிப்பட்ட தகப்பன் நமக்கு இருக்கிறார். அவர் சொல்கிறார் இன்னொரு காரியம் நாம் பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம், பதினாலாம் அதிகாரம், யோவான் பதினாலு பதினாறு.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன்,
நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும்
அப்பொழுது என்றென்றைக்கும் உங்கள் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு
உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு
சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்து அருளுவார். யாருடைய ஜெபங்க இது? யாருடைய ஜெபத்தால?
இயேசு
இயேசு ஜெபிக்கிறதுனாலதான் சத்திய ஆவி நமக்கு. ஏதோ நீங்க ஜெபிச்சதுனால நினைச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். அது குருவி உட்கார்ந்த உடனே பனம்பழம் விழுந்துச்சான். அப்ப குருவி நினைச்சான், நான் உட்கார போய் தான் பனம்பழம் விழுந்துச்சுன்னு நினைச்சான். அதே மாதிரி தான் நான் ஜெபம் பண்ணி பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டேன், நான் உபவாசித்து ஜெபம் பண்ணி பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டேன், நான் நாற்பது நாள் பாஸ்டிங் போட்டேன், இல்லாட்டா ரெண்டு மாசம் அறுபது நாள். No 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 no. என்ன சொல்றார்?
நான் பிதாவை அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே என்றென்றைக்கும்
நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது அப்பொழுது என்றென்றைக்கும் பிதா வே இயேசு வேண்டிக் கொண்டதினால் நீங்க பரிசுத்தாவியை பெற்றுட்டீங்கன்னா அது என்றென்றைக்கும் உங்களோட இருக்கும். ஒருவேளை நீங்க வேண்டிக் கொண்டதுனால பெற்றீங்கன்னா அது அப்பப்பா ஏம்னா நீங்க எப்பமெல்லாம் கேட்கல அப்ப மட்டும். ஆனா இயேசு எப்படி செய்ய எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? அவர் வேண்டிக் கொள்வதனால் என்றென்றைக்கும் நம்முடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்து அருளுவார்.
தந்தருள்வார்.
அப்போ பிதா தரான் தர பின்று தராட்ட ஒருவனும் என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ளவே முடியாது. பிரியமானவர்களே, பிதா கொடுக்காட்ட ஒருவனும் பரிசுத்த ஆவியை என்ன செய்ய முடியாது?
பெற்றுக்கொள்ள முடியும்.
பெற்றுக்கொள்ள முடியாது. சத்திய ஆவியை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ இயேசு ஜெபித்திருக்கிறார். எனவே இயேசுனுடைய ஜெபம் எனக்கு இருந்தபடினால் எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன்.
ஆவி தேற்றரவாளன்,
சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன். அவர் உங்களை தேற்றுவார். உங்களுடைய எல்லா பிரச்சனையிலும், எல்லா சூழ்நிலையிலும், எல்லா நேரங்களிலும், எல்லா இடங்களிலும் உங்களுக்கு வருகிற உபத்திரவம், துன்பம், பாடு, கஷ்டம், வேதனை, கண்ணீர், எங்கெல்லாம் நீங்க போறீங்களோ அங்கெல்லாம் அந்த தேற்றரவாளன் உங்களை என்ன செய்வாரு? தேற்றுவார். நம்மை தேற்றுவார். இயேசு இந்த பூமியில் இருக்கும்போது சீஷர்கள் அப்படி கலங்காம பார்த்துட்டாரு. எப்படி என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, கடைசி நேரத்துல கூட ஏ என்ன தேடினா இவங்களை விட்டுரு அப்படின்னு சொல்லி அங்கேயும் பாதுகாத்தாரு. தெரியுமா உங்களுக்கு? எப்படி நான் தானே வேணும், அவங்கெல்லாம் போய் சொல்லு அப்படின்னாரு. அங்கேயும் அவர் பாதுகாக்கத்தான் செஞ்சாரு. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட இயேசு நமக்கு இருக்கிறார். அவர் ஜெபித்ததுனால நமக்கு என்ன கிடைத்திருக்கிறது?
சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன்.
தேற்றரவாளன். நீங்கள் அந்த சத்திய ஆவியை ஆகிய தேற்றரவாளனை நீங்கள் பெற்றிருப்பது உண்மையானால் நீங்கள் சோர்ந்தே போக மாட்டீர்கள். சோர்ந்தே போக மாட்டீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில அவர் இருக்கிறார். அடுத்து, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது.
அறியாமலும்
அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன். அப்ப பாருங்க, இயேசுவும் சத்திய ஆவியும் ஒண்ணுதான். எப்படி இயேசுவும் சத்திய ஆவியானவரும் ஒண்ணுதான், வித்தியாசம் கிடையாது. நான் உங்களிடத்தில் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன். அப்ப சத்திய ஆவியானவர் யாரு? இவர் தான் அவரு. இவர் தான் அவர், வேற ஒருத்தர் இல்ல. பிரியமானவர்களே, இப்ப இயேசு எங்க இருக்காரு? எனக்குள்ளே அவர் சத்திய ஆவியாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே சத்திய ஆவியானவராய் இருக்கிறார். இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதை உங்களுடைய ஆத்துமா அறிந்து கொள்ள வேண்டும். இதை உங்களுடைய ஆவியிலே நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய மனக்கண்கள் இதற்கு திறக்கப்படுமானால் அவர் சொன்ன வார்த்தையை நீங்கள் அப்படியே நூற்றுக்கு நூறு நம்புவீர்கள். நூ நூற்றுக்கு நூறு அறிந்திருப்பீர்கள். அடுத்து, இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள். நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும். என்னால் இல்லைங்க, என் பிழைப்பு என்னால அல்ல, அவர் பிழைக்கிறபடினால் நான் பிழைக்கிறேன். அவர் வாழ்கிறபடினால் நான் வாழ்கிறேன். அவர் நடக்கிறபடினால் நான் நடக்கிறேன். விளங்குதா உங்களுக்கு? இதை நீங்கள் உங்களுடைய ஆத்மாவிலே உங்களுடைய ஆவியிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொன்ன இந்த காரியங்கள் எல்லாம் விளங்கிக் கொள்வீர்களானால் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் எந்த இக்கட்டிலும் எப்படிப்பட்ட பிரச்சனையிலும் கர்த்தர் உங்களை நடத்துகிறதை, சத்திய ஆவியானவராகிய அவர் உங்களை நடத்துகிறதை நீங்கள் அறிவீர்கள். இதுக்கு இன்னொருத்தர் வேற சாட்சி கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பிரியமானவர்களே, கொஞ்சம் பேர் தான், இதுக்கெல்லாம் நிறைய பேர் கூட்டம், பெரிய கூட்டமெல்லாம் இல்லை. சிலர் அன்றைக்கு இருந்த அந்த பதினோரு பேருக்கு தான் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை கொடுத்தது போல இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை அவர் கொடுத்தது மாத்திரம் இல்ல, அது கல்வாரி சிலுவையிலே அதை நிறைவேற்றி முடித்திருக்கிறார். நிறைவேற்றி முடித்திருக்கிறார். திரும்ப தொடர்ந்து படிங்க.
நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் அறிவீர்கள் அறிவீர்கள்.
நான் என் பிதாவிலும் ஆ ஆ நீங்கள் அறிவீர்கள். நாம் இப்ப அறிஞ்ச இப்ப எப்படி அறியணும்? இயேசு பிதாவிலும் நாம் அவரிலும்
அவர் அவர் என்னிலும்
நான் அவர் நம்மிலும் இருக்கிறதை நீங்கள் அறிவீர்கள்.
இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் அறிவீர்கள்.
இப்ப நம்ம எதை அறிந்திருக்கணும்? அவர் நல்ல மேய்ப்பன், ஜீவனை கொடுக்கிறார். இப்போ அவருடைய ஜெபத்தினால நமக்கு என்ன கிடைச்சிருக்கு?
சத்தியாக கேட்டரா
சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன். அடுத்து பிதா இயேசுவிலும் இயேசு பிதாவிலும் இவர்கள் நம்மிலும் இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய சிலாக்கியம் தெரியுமா? நீ என்னத்தையெல்லாம அறியதை விட இதை அறியாமல் இதை எதெல்லாமோ அறிஞ்சு என்ன பிரயோஜனம் பிரியமானவர்களே? அதனால தெளிவாய் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வார்த்தையில தான் சத்தியமானவைகள், உண்மையானவைகள், மாறாதவைகள். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் இவைகள் ஒளிந்து போகாதவைகள். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறபடினால் அவர் வாக்கு பண்ணினவர் மாறவே மாட்டார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர் மாறாதவர். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சர்வ வல்லமை உள்ள நம்மை நேசிக்கிற பிதா நமக்கு இருக்கிறார். பிதா தகப்பன் நமக்கு இருக்கிறார். இதுல நம்ம பங்கு ஏதாவது இருக்காங்க? வசனங்கள்ல நம்ம வாஸ்தமே, இதுல நம்ம பங்கு ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்லை. அவர் நம்மை, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார். எனவே கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறபடினால், கர்த்தர் உங்களை முன்குறித்திருக்கிறபடினால் உங்களை கைவிடவே மாட்டார், உங்களை கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, அடுத்து என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறான்.
அவைகளை கைக்கொண்டு என்னிடத்தில் அன்பாய் என்ன
அவருடைய கற்பனை என்ன தெரியுமா? ஒரே கற்பனை தான். அவருடைய கற்பனை ஒண்ணு, நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன், திக்கற்றவர்களாய் விடேன், நான் உங்களிடத்தில் வருவேன், நான் உங்களிடத்துல தங்கியிருப்பேன், பிதாவும் நானும் உங்களிடத்துல வந்து வாசம் பண்ணுவேன், சத்தியாய அவர் வருவாரு. இதுதான் கற்பனை. இதைத்தான் அங்க சொல்லியிருக்காரு. வேற ஒரு ஏன்டா இங்க சம்பந்தம் இல்லாம பேச மாட்டார். அவரு பேசிட்டே வரும்போது சம்பந்தம் இல்லாம பேசுவாரு. அவர் பேசுறதெல்லாம் உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடினால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அறிவரை அறிகிறீர்கள்.
இத நீங்க இந்த கற்பனைய, இந்த கற்பனை இதுதாங்க கற்பனை, வேற கற்பனை கிடையாது, வேற கற்பனையே கிடையாது. இந்த கற்பனையை நீங்கள் கை கொள்வீர்களானால் அவர் என்னில் அன்பாய் இருக்கிறார், என்னில் அன்பாய் இருக்கிறார். அவர் சத்திய ஆவியாகிய அவர் எனக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். அவர் பிதாவினிடத்தில் ஜெபிப்பதினால் எனக்கு அவர் கொடுக்கப்படுகிறார். என்னை விட்டு ஒரு நாளும் அவர் விலக மாட்டார். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்னவர் உண்மை உள்ளவர் என்ப கற்பனையை நீங்கள் பிடித்துக் கொள்வீர்களானால், பற்றி கொள்வீர்களானால் நீங்களும் நானும் பாக்கியவான்கள். பார்க்கிறோம். இதைத்தான் சங்கீதம் இருபத்தி மூணுல பார்க்கிறோம். சங்கீதம் இருபத்தி மூணு ஒண்ணு படிங்க. சங்கீதம் இருபத்தி மூணுல ஒண்ணுல இருந்து படிங்க. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் அவன் மே இயேசு நான் நல்ல மேய்ப்பன் என்று சொன்னாரே, இதைத்தான் அவன் அங்கே அங்கே சொல்லிட்டான்.
தாழ்ச்சியடையேன்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
என் மேய்ப்பராய் இருக்கிறார்,
இப்ப இப்ப இந்த கர்த்தர் என் நல்ல மேய்ப்பராய் இருக்கிறார், கர்த்தர் என் நல்ல மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன்.
தாழ்ச்சியடையேன்.
ஆ
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து,
அவர் எங்க மேய்ப்பாரு? எங்க மேய்ப்பாரு?
புல்லுள்ள இடங்கள்
புல்லுள்ள இடங்களை தான் மேய்ப்பார். புல் என்ன தெரியுமா? அவருடைய வசனம் தான். அவருடைய வசனத்தை நீ வாசிக்க நேசிக்க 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 உன்னை நடத்துகிறதை நீ அறிய முடியும். ஆ அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
அமர்ந்த தண்ணீர்
அவர் என் ஆத்துமாவை தேற்றி அவருடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார்.
தம்முடைய நாமத்தின் நடத்துகிறார்.
ஏன் நாமத்தினால் அல்ல, அவருடைய நாமத்தின் நிமித்தம் நான் நடக்க பாதை அது பாதையே நீதியின் பாதை தான்.
நீதியின் பாதை,
எல்லாருக்கும் பாவ பாதை இருக்கலாம், ஆனா எனக்கு மட்டும் என்ன பாதை இருக்கும்?
நீதியின்.
நீதியின் பாதை இருக்கும். ஆ
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்.
ஆ ஆ
தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் இருக்கிறீர்
என்னோடு கூட இருக்கிறீர். அவன் சொன்னான் பாருங்க, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
இருக்கிறீர்
இயேசு சொன்னாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன், பிதாவும் நானும் தேற்றரவாளனாய் வருவோம் என்று சொன்னாரே.
கூட.
அடுத்து
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
என்னை தேற்றும், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன். அவர் நம்மை தேற்றுகிற தேவன். ஆ
என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி
என்ன தெரியுமா, நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? சத்துருவே இருக்கப்படாதுன்னு நினைக்கும், கரெக்டா? ஆனா ஆண்டவர் சத்துரு இல்லைன்னா நமக்கு என்ன கிடையாது பாத்தீங்களா?
பந்தியை
சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படி. பந்தி அவர் ரெடி பண்ணார். அவர் ரெடி பண்ணா பந்தி எப்படி இருக்கும்? சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்துவார். அப்படிப்பட்ட விருந்தை அவர் ஆயத்தப்படுத்தி உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
தலையை பாத்திரம் என் ஜீவனுள்ள நாளெல்லாம்
என் ஜீவனுள்ள நாளா, எப்ப என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை, நான் நன்மையை தேடி அலைவதல்ல, கிருபை என்னை தொடர்கிறது, நன்மை என்னை தொடர்கிறது.
நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். தொடரும்.
இயேசு சொன்னார்ல, நான் உங்களிடத்தில் வருவேன். அவர் தான் வராரு, இப்ப அவர் தான் ஜெபிக்கிறாரு. அவருடைய ஜெபத்தினால்தான் பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளன் கொடுக்கப்படுகிறார். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நான் கர்த்தருடைய வீட்டிலே, என் வீட்டில் கிடையாது, அவருடைய வீட்டில. கர்த்தருடைய வீடு இது, இந்த சரீரம் கர்த்தருடைய வீடு, இதுதான் தேவனுடைய வீடு. இந்த வீட்டுல நான் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அவர் நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்குகிற தேவன் உன்னை திருப்தியாக்கி இந்த பூமியை விட்டு எடுத்து செல்வார். நீ திருப்தியான பின்புதான் அந்த பூமியை விட்டு உன்னை எடுத்துக்கொள்வார். இப்படிப்பட்ட சர்வ வல்லமை உள்ள பிதா உன்னை நேசிக்கிறார், அன்பாயிருக்கிறார், உன்னை மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீர் கண்டையில் அவர் நடத்துகிறார் என்று பார்க்கிறோம். ஆனா யோவான்ல நான் பார்க்கிறபடி, நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன்.
அறியப்பட்டு.
பிரியமானவர்களே, நீங்கள் அவரை அறியவும் அவரால் நீங்கள் அறியப்படும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை பரலோகத்தில் போயல்ல, இந்த பூமியிலே வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம், முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம். இது உங்களுக்காக ரிசர்வ் பண்ணியிருக்கு, இது உங்களுக்காக முன் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது இத உங்களை தவிர அந்த சீட்ல வேற யாரும் நினைச்ச முடியாது, உட்காரவே முடியாது. அவர் சொன்னது போல, நானே நல்ல மெய்ப்பன், நானே நல்ல மெய்ப்பன். அந்த நல்ல மெய்ப்பன் இடத்துல நீங்க போனீங்கன்னா, இந்த ஆடு பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருமா, ஒரு நல்ல மெய்ப்பன் இடத்துல ஆடு பார்த்துறீங்களா? ஆடு என்ன செய்யுமா, இப்படி காலை மேல என்ன செய்யும், தூக்கி போடும். ஆடு அந்த மெய்ப்பன் மேல முன்கால ரெண்டையும் என்ன செய்யும், தூக்கி போடும். அவன் கையில கொலை வச்சிருப்பான், அந்த கொலையை மேயும். பிரியமானவர்களே, அது எங்கெல்லாமோ போய் மேயிறதை விட அந்த மெய்ப்பனுடைய கரத்தில் இருக்கிற அந்த புல்லை மேய்கிறது அல்லது கொலையை சாப்பிடுறதுதான் அதுக்கு என்னது பெரிய சந்தோஷம். அதுதான் ஐக்கியம். இப்படிப்பட்ட ஐக்கியத்துல அவர் நாம் அவரோடும் வாழ விரும்புகிறார். இதற்குத்தான் உங்களை இந்த உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த பாவ உலகம், அக்கிரம உலகம், அழிவுக்கு ஏதுவான உலகத்திலிருந்து உங்களை தெரிந்து கொண்டு தம்முடைய பாதையில அவர் நடத்த விரும்புகிறார். அந்த பாதையில் அவர் முன் செல்ல, நாம் பின் செல்ல. நாம் முன் செல்ல இல்ல, அவர் முன் செல்ல, நாம் பின் செல்ல. நமக்கு பின்னாடி நன்மையும் கிருபையும் நம்மை தொடர. இப்படிப்பட்ட ஒரு மேலான வாழ்க்கையை இந்த பூமியில தருவதற்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். எனவே இதிலே நீங்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளர்வீர்களானால் அநேகருக்கு இந்த சுவிசேஷத்தை நீங்கள் கொடுப்பீர்கள். அநேகர் பிதாவினிடத்தில் சேருவார்கள், தேவனிடத்தில் சேருவார்கள், இயேசுவினிடத்தில் சேருவார்கள். இதுதான் தேவ இதுதான் தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகமெங்கும் அறிவிக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு கர்த்தர் தாமே நம்மை நடத்துவாராக. ஆமென்.
பிரதர் மைதீன் கேட்டுச்சா?
ஆ, கேட்டுச்சு பிரதர். இடையில கொஞ்சம் பிரேக் ஆச்சு.
ஆ.
என்ன மெசேஜ் ஃபாலோ பண்ண முடிஞ்சது.
Okay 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 ஆ, நீங்கள் ஷேர் பண்ணலாம்.